தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் அப்படின்னு சொன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய சரண்டரை அவங்க வேறு விதமா பயன்படுத்துறாங்க. இந்த ஆபரேஷன் லோட்டஸ்ன்றதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கிறது ஏறக்குறைய அவங்களுடைய மனநிலையிலிருந்து வெளிப்படுது. ஆனா Nainar Nagendran இன்னைக்கு தலைவராக போறாருங்கிற பேச்சு இருக்குல்ல, நயினார் நாகேந்திரனை வெற்றி பெற விடாம ஒன்றிய அமைச்சராக விடாம செய்து தடுத்து நிறுத்தினது யாருன்னு கேட்டா சாட்சாத் இதே Annamalai தான். Annamalai யினுடைய மிகப்பெரிய சாதனையே ஸ்டிங் ஆபரேஷன் நடத்தினதுதான் சார். அதை தவிர வேற எந்த சாதனையும் Annamalai செய்யல பாஜகவுல. ரொம்ப குறிப்பா இப்ப Annamalai தூக்கி எறியப்பட வேண்டும்ங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா Nirmala Sitharaman அம்மையார் தான்.
நீங்க சொல்றீங்க, ஆனா நேற்று கூட பாத்தீங்கன்னாக்க சில பகுதிகளில் Annamalai தான் எங்களுக்கு வேண்டும் சொல்லி பாஜக கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய சின்ன கொந்தளிப்பு ஏற்படுத்திக்கிறது போஸ்ட் அடிச்சிருக்காங்க. அதை தாண்டி இப்ப Annamalai நயினார் நாகேந்திரனா கருப்பு முருகானந்தமாங்கிற ஒரு டிபேட்டும் உருவாயிருக்கிறது.
ஏன்னா நேற்று பத்திரிகையாளர்களிடத்துல ஓடுறாரு Annamalai. இந்த திருடனை பார்த்துட்டா, போலீஸை பார்த்துட்டா லைசன்ஸ் எடுக்காம பைக்ல போறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே யூட்டர்ன் அடிச்சு ஓடிடுவாங்க இந்த பசங்க.
Change in leadership, sir. You want to comment?
பார்த்தோன்னே ஓடுறாரு bro.
ARAkalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை திராவிட இயக்க சிந்தனையாளர் அரசியல் விமர்சகர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா 2 நாட்களாக நமது குறிப்பாக தமிழக மீடியாக்கள் முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா Annamalai அதிரடி மாற்றம், Amitshah ஆபரேஷன் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்குது. இதுல Nainar Nagendran உள்ள வருவதாக கிட்டத்தட்ட உறுதியான நிலையில் 90% பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அதே போல அதிமுக பாஜக கூட்டணி என்பதும் உறுதியானதுவோ ஒரு தோற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் விமர்சகரா எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அதிமுகவை கபலீகரம் செய்துவிட வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி மிக உறுதியாக இருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி பாதை சமைத்து கொடுத்தது மட்டுமல்ல, நீங்கள் வாருங்கள், எதை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் என்னுடைய மகனையும் என்னுடைய சம்பந்தியையும் விட்டுவிடுங்கள் என்கிற அளவுக்கு டெல்லியில் சென்று மண்டியிட்டிருக்கிறார் என்கிற தகவல் தான் யதார்த்தமான உண்மை. அவருக்கு இருந்த மிகப்பெரிய நெருக்கடி அவருடைய மகனுக்கு அமலாக்கத்துறையினுடைய எந்த விதமான நெருக்கடியும் வந்துவிடக் கூடாது என்பதால் அது அதிமுகவை அழித்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய மகனை காப்பாற்றி விட வேண்டும் என்கிற புத்திர பாசத்தில் தான் அவர் டெல்லிக்கு ஓடினார். கிடைக்கப்பெறுகிற தகவல்கள் எல்லாம் மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு தனி ஏர்லைன்ஸை தொடங்குறதுக்காகத்தான் பயணத்தை மேற்கொண்டார்கள். ஒரு ஏர்லைன்ஸ் தொடங்க போறாங்க, ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்தை உருவாக்கியதை போல எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் ஒரு விமான போக்குவரத்தை துவங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் ஏறக்குறைய முடிவடைந்த நிலையில் இது அமலாக்கத்துறையினுடைய கவனத்துக்கு சென்று விட்டது.
ஓ.
அமலாக்கத்துறை அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுப்பதற்கு தயாரான நிலையில்தான் விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சி கூத்தாடுவதற்காக டெல்லிக்கு போனார்.
ம்.
டெல்லிக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏனென்று சொன்னால் அதிமுக எப்படியாவது தங்களிடம் வந்து சரணடைய வேண்டும் என்பதற்காகத்தான் டெல்லி காத்திருந்தது. அதிலும் குறிப்பாக Amit Shah Modi கும்பல் காத்திருந்தது அது ஒரே ஒரு காரியத்திற்காகத்தான். அது அவர்களுக்கு கைகூடி வந்த பொழுது எதையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் செய்து கொண்டார்கள்.
ம்.
செய்து கொண்டது மட்டுமல்ல, செங்கோட்டையனை 2 முறை அழைத்தது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செய்தியை சொல்வதற்காகத்தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் எங்களிடம் சரியாக இல்லை என்று சொன்னால் ஏக்நாத் ஷிண்டே எங்களிடம் தயாராக இருக்கிறார் என்பதை சொல்வதற்காகத்தான் செங்கோட்டையனை அவர்கள் 2 முறை அழைத்தார்கள். ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் கொடுக்கப்பட்டது என்பது அதனுடைய காரணமாகத்தான்.
ஆமா.
அப்போ அதிமுகவினுடைய ஸ்ட்ரக்சரை முழுமையா கைப்பற்றிக் கொள்வதற்கான எல்லா விதமான முன்னேற்பாடுகளையும் அவர்கள் செய்து விட்டார்கள். இப்ப அடுத்த கட்டம் என்ன செய்யறது அப்படிங்கும்போது அதிமுகவுக்குள்ள ஊடுருவணும் இல்லை.
ம். ம்.
அதிமுகவுக்குள் யார் ஊடுருவ முடியும்? Annamalai யால ஊடுருவ முடியுமா? Annamalai யை தான் முதல் எதிரியாக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கருதுகிறார்கள். எதை செய்தாரோ இல்லையோ எடப்பாடி பழனிசாமி, Annamalai சரியா இல்லை, அதனாலதான் இந்த கூட்டணி நம்மளால உறுதியாக அடுத்தடுத்த தேர்தல்களில் களம் காண முடியலங்கிற ஒரு சூழலை எடப்பாடி பழனிசாமி அதிமுக உருவாக்கிட்டார். SP Velumani போன்ற முன்னாள் அமைச்சர்கள் நேரடியாகவே பத்திரிகையாளர்களிடத்திலே பேசினாங்களே, Amit Shah வோடு எங்களுக்கு முரண்பாடு இல்லை, Annamalai யோடு தான் முரண்பாடு, கூட்டணி வைத்திருந்தால் நாங்கள் ஒரு 10-15 இடங்களில் வெற்றி பெற்றிருப்போம் என்றெல்லாம் அவர்கள் பேசினார்.
ம்.
அப்போ இந்த ஒரு பேச்சு இருக்குல்ல, அது வந்து கீழ்நிலை வரைக்கும் பேசு பொருளாயிருக்கு. இப்ப எப்படி கீழே போய் அதிமுகவை கேப்சர் பண்றது? அதிமுகவினுடைய ஸ்ட்ரக்சரை கேப்சர் பண்ணிட்டா போதுமா? அந்த தொண்டர்களை தன்மையப்படுத்த வேண்டாமா? அப்ப அதுக்கு சரியான தேர்வு என்றால் அண்ணன் Nainar Nagendran தான். ஏன்னா ஏற்கனவே அதிமுகவுல இருந்தவர், அதிமுகவினுடைய நூக்கன் கார்னர் தெரிஞ்சவர் அவரு. அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓ.
அவர் ராமநாதபுரம் தேர்தல்ல களம் கண்டார் சார் பாஜக சார்பில்.
ம். ம்.
பெரும்பாலும் அவருக்கு வேலை செஞ்சது அதிமுக காரர்கள் தான் வேலை செஞ்சாங்க.
ம். ம். ஓ.
பாஜக காரர்கள்னு வேலை செஞ்சவங்க ரொம்ப குறைவு. அதிமுக காரர்கள் பழைய பாசத்துல வேலை செஞ்ச ஆட்கள் தான் அதிகம். அப்படி அதிமுகவுக்குள் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற மனிதராக அவர் இருக்கிறார். இப்போதும் அந்த ஸ்டாண்ட் வந்து அவருக்கு அதிமுகவில், நீங்க இப்ப அண்மையில மறைந்த கருப்புசாமி பாண்டியனுடைய துக்கத்துல பாத்தீங்கன்னா, என்னுடைய ஆசானத்தான் கருப்புசாமி பாண்டியன் மறைந்து விட்டார் என்றுதான் அவர் சமூக வலைதளத்துல பதிவு செஞ்சாரு.
ம்.
அவருக்கு ஆசான் யாருன்னா கருப்புசாமி பாண்டியன் தான். பல நேரங்கள்ல மேடையிலேயே பேசியிருக்காரு. அதிமுக வழக்க நாங்கெல்லாம் பாடுபட்டோம்னு பாஜக வந்ததற்கு பிறகு பேசினார். அதான் ரொம்ப முக்கியம்.
அதிமுகவுடைய வளர்ச்சியில எனக்கு ஒரு பங்கு இருக்கு, அதிமுக வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள்ல நானும் ஒருத்தன், நானும் உங்க ஆள் தாயான்னு அடிக்கடி அவரு இண்டிகேஷன்ஸை கொடுத்திருக்காரு. அப்ப அதிமுக காரங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். எனவே அதிமுகவை கைப்பற்றுவதற்கு இது ஒரு சரியான தருணம், எல்லா விதத்திலும் தயாராகி விட்டது பாஜக என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா அதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இவ்வளவு மோசமான ஒரு முடிவு தடாலடியாக ஒரு குப்பையை தூக்கி குப்பை தொட்டியில் கடாசுவதை போல Annamalai யை கடாசுவார்கள் நான் எதிர்பார்க்கல. ஒரு பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருந்தது, இன்ப அதிர்ச்சி என்று கூட சொல்லலாம். ஏன்னா
சரி.
Annamalai யினுடைய நடவடிக்கைகளும் Annamalai யினுடைய பேச்சுக்களும் எப்படி இருந்தது என்று சொன்னால், Amit Shah எப்படி நிரந்தரமாக பாஜகவினுடைய முகமாக மாறி இருக்கிறாரோ அது மாதிரி நான் தமிழ்நாட்டுல ஒரு பவர் சென்டரா மாறிட்டேன். Amit Shah வந்து இன்னைக்கு தேசிய தலைவர் என்கிற பாஜகவினுடைய அந்த தலைமை பொறுப்புல இல்லைன்னாலும் அவருக்கு ஒரு முகம் இருக்குல்ல, அந்த ஃபேஸ் வேல்யூ பாஜகவினுடைய ஃபேஸ் வேல்யூவா பார்க்கப்படுது இல்ல. அது மாதிரி நான் மாநில தலைவரா இருப்பேன், இல்லாம கூட போவேன், ஆனா தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய முகம் நான் தான், அது நிரந்தரமான முகம் அப்படின்லாம் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாரு. இந்த ராதாரவி ஒரு படத்துல சொல்லுவாரு, அந்த மாதிரி அந்த வசனங்களை எல்லாம் அவருடைய IT wing மூலமாக சமூக வலைதளத்துல எங்க தலைவர் முகம் தாண்டா எங்க பிராண்டு அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர்கள் வந்து புலங்காகிதம் அடைந்தார்கள். ஆனா இந்த 4 நாட்களாக வருகிற செய்தி பார்த்தீங்கன்னா, நேற்று பத்திரிகையாளர்களிடத்துல ஓடுறாரு Annamalai. இந்த திருடனை பார்த்துட்டா, போலீஸை பார்த்துட்டா லைசன்ஸ் எடுக்காம பைக்ல போறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே யூட்டர்ன் அடிச்சு ஓடிடுவாங்க. இந்த பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க போலீஸ் நிக்கிறா, மாமா நிக்கிறா, சீக்கிரம் போடா அப்படின்னு ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் நிக்கிறாங்க, சீக்கிரம் போடா வண்டி அடுறா அப்படின்னு சொல்லி வேகமாக ஓடுகிற காட்சிகளை நம்ம பாக்குறோம்.
ஆமா,
இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு சொன்னா, Annamalai என்கிற ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பத்தினுடைய காற்று வெளியேறிவிட்டது. அது ஒரு கிழிந்த பலூனாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. Annamalai தூக்கி எறியப்படுகிறார் என்பது மட்டுமல்ல, இனி Annamalai யால் எழுந்து நிற்க முடியாத இடத்துக்கு தூக்கி எறியப்பட போகிறார் என்கிற காட்சிகள் தான் அரங்கேறி கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன்.
நீங்க சொல்றீங்க. ஆனா நேற்று கூட பாத்தீங்கன்னாக்க சில பகுதிகளில் Annamalai தான் எங்களுக்கு வேண்டும் சொல்லி பாஜக கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய சின்ன கொந்தளிப்பு ஏற்படுத்திருக்கிறது, போஸ்ட் அடிச்சிருக்காங்க. அதை தாண்டி இப்ப Annamalai நயினார் நாகேந்திரனா கருப்பு முருகானந்தமாங்கிற ஒரு டிபேட்டும் உருவாயிருக்கிறது. ஆனால் இதுக்குள்ள ஒரு சாதி அரசியல் ரொம்ப நுட்பமாக செயல்படுகிறதோ என்கிற தோற்றம் ஏற்படுகிறது. ஏன்னா Amit Shah வுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருப்பது போல் தெரிகிறது. இதை எப்படி நம்ம கடந்து போவது? ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ மீடியா முழுக்க உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்ப காங்கிரஸோட தலைவர் கூட மாற்றப்படுவதாக தகவல் வருகிறது, அது பேசும் பொருளாக இல்லை. ஆனா பாஜக தலைவர் மாறுவது பேசும் பொருளாக இருக்கிறது. அப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ பாஜகவை ஒரு சின்ன நகர்த்தி ஒரு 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 சரியான இடத்தை நோக்கி நகர்த்திட்டா என்று எடுத்துக்கொள்ள முடியாதா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், காங்கிரஸ்ல மாநில தலைவர்கள், தமிழ் மாநில தலைவர்கள் மாற்றம் என்பது அவ்வப்போது நிகழும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கோஷ்டி பூசல் என்பது காங்கிரஸ் கட்சியோடு உடன் பிறந்தது. நீங்க கோஷ்டி பூசல் இல்லைன்னா காங்கிரஸ் இல்லை, காங்கிரஸ் இல்லைன்னா கோஷ்டி பூசல் இல்லை. அந்த மாதிரியான சூழல் வந்து காங்கிரஸ் கட்சியில நிலவுது. மரியாதைக்குரிய அண்ணன் திருநாவுக்கரசர் இருந்தாரு தலைவரா, அவரை எடுத்துட்டு KS அழகிரிய போட்டாங்க. அதன் பிறகு KS அழகிரி எடுத்துட்டு அண்ணன் செல்வ பெருந்தகைய போட்டாங்க. இது வந்து ஒரு இயல்பான நடவடிக்கை. எப்பவுமே இந்த வாழ்க ஒழிக கோஷம் சத்தியமூர்த்தி பவன்ல வந்து இருந்துகிட்டே இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியில இது முதல் முறை தமிழிசை சவுந்தரராஜனை பொறுப்புல இருந்து எடுத்தாங்க. தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு நம்ம தான் ஒரு சினாரியோவே செட் பண்ணாங்க பொலிட்டிக்கலா. அதுக்கு முன்பு அப்படி ஒரு குரல் இல்லை. தாமரை மலரும் மலராது அந்த பேச்சுக்கே இடமில்லாம இருந்தது. ஒரு சினாரியோவை ஏதோ ஒரு வகையில பாஜகவுக்கு செட் பண்ணாங்கல்ல, அதுல அந்த அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஆனா அந்த அம்மாவை தூக்கும் போது கூட பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள சலசலப்பு இருக்கிறது மாதிரியான ஒரு சூழல்லாம் இல்ல. பாரதிய ஜனதா கட்சியில இது வரைக்கும் அந்த சலசலப்புல அண்ணன் இலா கணேசன் இருந்திருக்கிறாரு, பொன் ராதாகிருஷ்ணன் இருந்திருக்கிறாரு, CP Radhakrishnan இருந்திருக்காரு, இப்படி பல தலைவர்களை பார்த்திருக்கு சார் பாரதிய ஜனதா கட்சி. ஆனா இந்த முறை என்னன்னா, Annamalai யை வந்து மாநில தலைவரா நியமிச்சதுங்கிறது பாஜக தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்டதை போல. அவர் வந்து தன்னை ஒரு எமர்ஜிங் லீடரா காட்டிக்கொண்டாரே தவிர, தனக்கென்று ஒரு பெரிய ஆதரவு வட்டம் இருப்பதாக காட்டிக்கொண்டாரே தவிர, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இம்மி அளவும் Annamalai பயன்படல அப்படிங்கிறத கடந்த காலத்திலேயே நம்ம பார்த்திருக்கோம். இன்னொன்னு, Annamalai யினுடைய மிகப்பெரிய சாதனையே ஸ்டிங் ஆபரேஷன் நடத்தினதுதான் சார். அதை தவிர வேற எந்த சாதனையும் Annamalai செய்யல பாஜகவுல. ரொம்ப குறிப்பா இப்ப Annamalai தூக்கி எறியப்பட வேண்டும்ங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா Nirmala Sitharaman அம்மையார் தான். Nirmala Sitharaman அம்மையாருக்கு தமிழ்நாட்டுல அரசியல் முகத்தை சிதைத்து போட்டவர் Annamalai தான். Nainar Nagendran இன்னைக்கு தலைவராக போறாருங்கிற பேச்சு இருக்குல்ல, நயினார் நாகேந்திரனை வெற்றி பெற விடாம ஒன்றிய அமைச்சராக விடாம செய்து தடுத்து நிறுத்தினது யாருன்னு கேட்டா சாட்சாத் இதே Annamalai தான். ஹெச் ராஜா என்கிற பாஜகவினுடைய முகமாக தமிழ்நாட்டில் அறியப்பட்டவரை பாஜகவுல இருக்காரா இல்லையாங்கிற நிலைமையை கூட கேள்விக்குறியாக்குனது யாருன்னு கேட்டா Annamalai தான். இப்படி பல சீனியர்ஸ் BJPக்கு யாரெல்லாம் முகமாக அறியப்பட்டார்களோ அவர்களையெல்லாம் அடித்து ஒழிக்கிற வேலைய Annamalai செய்துட்டாரு. இப்ப இதன் மூலமாக என்ன ஆகி போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, BJP லீடர்ஸே Annamalai எப்படா வெளியேறுவாரு அப்படின்னு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து வந்துருச்சு. ஆனா இவர் பாஜக வந்து கட்சி நடத்துவதற்காக செலவுக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, ஒன்றிய அரசு கையில இருக்கு, பாஜகவை தமிழ்நாட்டை எப்படியாவது ஒரு கொடிக்கம்ப நாட்டினா 25,000 ரூபாய் சார் கிளை கழகங்கள்ல, கிராமப்புறங்கள்ல, நகர்ப்புறங்கள்ல ஒரு கூட்டம் நடத்தினா 1,00,000 ரூபாய். இப்படி செலவு செய்துதான் கட்சியினுடைய நிகழ்வுகளை வடிவமைப்பாங்க. அப்ப இதற்காக மாதந்தோறும் ஒன்றியத்திலிருந்து ஒரு தொகை, தேசிய தலைமையிலிருந்து, ஒன்றியத்திலிருந்து சொன்னா கூட தப்பாயிடும், அதான் யதார்த்தமான உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதை நம்ம வெளிப்படையா பேசிட்டா பாத்தீங்களா இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிடுவாங்க. தேசிய தலைமையிலிருந்து ஒரு தொகை வருது இல்ல, அதுல ஒரு 40 விழுக்காடு தொகையை கட்சிக்கு பயன்படுத்தாம தன்னுடைய வளர்ச்சிக்காகவே Annamalai பயன்படுத்தி கொண்டார். அதனுடைய வெளிப்பாடுதான் இப்ப இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல இதுக்காகவே ஒரு டீமை போட்டு அவர் மனைவி தலைமையில ஒர்க் பண்றாருங்கிற கம்ப்ளைண்ட் எல்லாம் நம்ம கடந்த காலங்கள்ல நிறைய பேசியிருக்கிறோம், செய்திகளாக பார்த்திருக்கிறோம். அப்போ இதை வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்கி சமூக வலைதளத்துல ஏதோ Annamalai ஒரு பெரிய மெஜஸ்டிக் லீடர் மாதிரியோ, Annamalai இருந்தாதான் பாஜகவை தமிழ்நாட்டுல வளர்க்க முடியுங்கிற மாதிரியுமான ஒரு சூழலை உருவாக்குறாங்க. இதுவே Annamalai க்கு பெரிய ஆபத்தா போய் முடியும். RSS இன்னைக்கு Modi யை வெறுப்பதற்கு காரணம் என்ன? Modi RSS கை குழந்தையாகத்தான் இருந்தார். இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, RSS என்கிற சித்தாந்தம் அடிபட்டு போச்சு, பாஜக என்கிற கட்சி அடிபட்டு போச்சு, இந்துத்துவாங்கிற கோட்பாடு அடிபட்டு போச்சு. தனி மனிதனாக Modi ஒரு எமர்ஜிங் ஃபோர்ஸா வந்துட்டாரு. Modi தான் பாஜக, Modi தான் இந்துத்துவா, Modi தான் RSS என்கிற அந்த ஒரு சூழலை RSS விரும்பல. அதே நிலைமைதான் இப்ப தேசிய தலைமையில Annamalai க்கு. பாஜக வளருது வளரல, ஆனா பாஜகங்கிற கட்சி தான் பிரதானமா இருந்துச்சு தமிழ்நாட்டுல. அந்த பாஜகங்கிற கட்சியை பின்னுக்கு தள்ளி கட்சியை நசுக்கி தன்னுடைய வளர்ச்சியை பிரதானப்படுத்தி இருக்கிறார் Annamalai ங்கிறது இருக்குல்ல, அது தேசிய தலைமைக்கு ஒரு பெரிய நெருடலா இருக்கு. திரும்ப திரும்ப அதே தவற செய்யறாரு. அதாவது கொஞ்சம் நெஞ்சமாவது ஒரு கன்சிடரேஷனுக்கு போவாங்க தேசிய தலைமை. இப்ப எல் முருகனை எடுக்கிற போது ஒரு அதிருப்தி எல் முருகனுக்கே இருந்திருக்கும். ஆனா என்ன பண்ணாங்க, அவரை ஒன்றிய அமைச்சராக்குனாங்க, வேற இடங்கள்ல இருந்து ராஜ்யசபாவுக்கு. அது வந்து ஒரு அடையாள அரசியலுக்கு தேவைப்பட்டது அவங்களுக்கு. நாங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு பிரதிநிதித்துவத்தை தமிழ்நாட்டுல படுத்துறோம் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்க முயன்றாங்க அவங்க. அதற்கு எல்முருகனுடைய அரசியல் பயன்பட்டது. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, இவரை போன்ற அந்த இடைநிலை சாதிகளை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களை வந்து பெரிய அளவுல பயன்படுத்தி தான் பாஜக இப்ப வந்து தன்னை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இடைநிலை சாதியில் இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணனை ஒன்றிய அமைச்சராக வச்சிருந்தாங்க. அதெல்லாம் இப்ப ஒரு பெரிய செய்தியாக பேசப்படலை. இன்னொன்று, இப்போ மாநில தலைவராக இடைநிலை சாதியை சேர்ந்த ஒருவர் தான் போடுவாங்க. இப்ப அந்த கட்டமைப்புக்குள்ள அந்த அரசியலுக்குள்ள இப்ப அவங்க போகல. அதனால Annamalai யை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இருந்தாலும் Annamalai யை ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்தலாம், தேசிய அரசியல்ல பயன்படுத்தலாம் அப்படின்னு அவங்க ஒரு கன்சிடரேஷனுக்கு வந்தா கூட, இது போன்ற நடவடிக்கைகளின் மூலமாக Annamalai பின்னுக்கு தள்ளப்படுவாரே தவிர Annamalai க்கு எந்த விதமான பொலிட்டிக்கல் மைலேஜும் இந்த மாதிரி நடவடிக்கையின் மூலமாக கிடைக்காது. இது வந்து பாரம்பரியமா அரசியல் செய்யறவங்களுக்கு இந்த யுக்தி தெரியும். தலைமையை எதிர்த்தெல்லாம் சில விஷயங்கள் செய்திடக்கூடாது. இப்ப மாவட்ட செயலாளர்கள்லாம் குறுநில மன்னர்கள் போல இருக்கிறாங்கிறது கம்ப்ளைண்ட். ஆனா கட்சி ஒரு முடிவு எடுத்துட்டா மாவட்ட செயலாளர் கப்பு சிப்புன்னு வீட்டுல இருப்பாரே தவிர அங்க போய் கட்சி தலைமைக்கு எதிராக முழக்கம் போடுறது, உருவ பொம்மையை எடுத்து கொளுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்தாங்கன்னா கட்சி தலைமை முடிவு, ஓஹோ இந்த வேலையெல்லாம் நீ செய்றியா அப்படின்னு கட்டம் கட்டிடுவாங்க.
அது அரசியல்ல பாரம்பரியமா இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது வந்து பரம்பரை ஆண்டி இல்லை, இது பஞ்சத்துக்கு வந்த ஆண்டி. அதனால இந்த பஞ்சத்துக்கு வந்த ஆண்டிக்கு அந்த அரசியல் தெரியாத காரணத்தால சும்மா நாலு விசிலடிச்சாங்குஞ்சுகளை விட்டு சமூக வலைதளங்கள்ல எழுத விடுறது, வெளியில பேச விடுறது அப்படிங்கிறது Annamalai யை இருக்கிற இடம் தெரியாமல் செய்வதற்கான வேலையை அவரே செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
சரி, இறுதியா ஒரு கேள்வி. குறிப்பா ஆபரேஷன் லோட்டஸ் அப்படிங்கன்னு Amit Shah ஸ்டெப் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக 2026 கூட்டணி ஆட்சிங்கிறது உறுதி அப்படிங்கிற ஸ்டாண்டை நோக்கி போறதாகவும் தகவல் வெளியாகிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல, ஆபரேஷன் லோட்டஸ்க்கு வந்து தமிழ்நாட்டுல வேலை இல்லை சார். அவங்க ரொம்ப காலமாகவே அதை முயற்சி செய்து பாக்குறாங்க. அது சக்சஸ் ஆகல. அதாவது சக்சஸ் ஆனா கூட அதிமுகவோட கடந்த காலத்துல கூட்டணி வச்சாங்கல்ல, அப்போ ஒரு சக்சஸ் தான். ஏன்னா அதிமுகவை இந்த அளவுக்கு கபலீகரம் செஞ்சிட முடியும் அப்படின்னு அவங்களுமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சு நிதிஷ்குமார் மாதிரி மெல்ல நகர்த்திடலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பாங்க. ஆனா ஒட்டுமொத்தமாக அதிமுகவை இந்த அளவுக்கு கபலீகரம் செய்ய முடியும்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி கடந்த காலத்திலும் ஏற்படுத்தி கொடுத்தார். இப்பவும் அவர்களுக்கு வசந்தத்தின் தூதுவன் போல இருந்து வாயிலை திறந்து வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது பசியோடு இருப்பவனுக்கு கொண்டு போய் பிரியாணி தட்டை நீட்டுவதை போல இப்போது அதிமுகவை கொண்டு போய் அவர்கள் கையில் ஒப்படைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு வந்தோம்னா Amit Shah வினுடைய சமூக வலைதள பதிவு, எக்ஸ் தள பதிவு ரொம்ப மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றா மாறிச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இது வரைக்கும் மாநிலத்துல அப்படி ஒரு பேசு பொருள் இருந்திருக்கா தமிழ்நாட்டுக்குள்ள?
இல்ல இல்ல.
அதிமுக அரசு திமுக அரசு தான். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் அப்படின்னு சொன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய சரண்டரை அவங்க வேறு விதமா பயன்படுத்துறாங்க. இந்த ஆபரேஷன் லோட்டஸ்ன்றதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கிறது ஏறக்குறைய அவங்களுடைய மனநிலையிலிருந்து வெளிப்படுது. ஆனா Amit Shah ஒரு விஷயத்தை மறந்துடுறாரு. இதை சொல்லாம இருந்திருந்தா கூட அதிமுக வரணும்னு நினைக்கிற வாக்காளர்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பான். இப்ப நீ தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வரணும்னு சொன்ன பிறகு அதிமுக ஓட்டு போடணும்னு நினைக்கிற வாக்காளர்கள் கூட ஐய இந்த சனியை உள்ள வந்துருமாம்ல, இது தேவையில்லை பாக்குற மனநிலைக்கு இப்ப வந்துருவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டு ஓட்டர்ஸினுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கும் சார். ஆபரேஷன் லோட்டஸ்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க.
ம்
ஆனா யதார்த்தமான உண்மை என்னன்னா, பாஜக தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்கிற மனநிலை தான் 90% தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலையா இருக்கு. நீங்க அரசியல் வயப்பட்டிருப்பவர்களுடைய மனநிலையெல்லாம் பார்க்காதீங்க, அதெல்லாம் ரொம்ப சொற்பம்.
ம் ம்
35 விழுக்காடு அதிகபட்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 40 விழுக்காடு அவ்வளவுதான். ஆனா எந்த கட்சியும் சாராத ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, பொது வாக்காளர்கள், அவன் வந்து சூழலுக்கு ஏற்ப வாக்களிக்கக்கூடியவனா இருப்பான். இன்னைக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி திமுக இருக்குன்னா கண்ணை மூடிட்டு அதிமுக அரசு வரட்டும்னு வாக்களிப்பான்.
ம் ம் ம்
அதிமுகவுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னா கண்ணை மூடிட்டு திமுக அரசு வரட்டும்னு வாக்களிப்பான். அவனுக்கு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராகணும், எடப்பாடி வரணும், ஜெயலலிதா வரணும், அந்த எண்ண ஓட்டம்லாம் கிடையாது. இந்த அரசு சரியில்லை, ஒரு நல்ல அரசு வரணும், சரி அது அதிமுக அரசா இருக்குங்கிற அந்த மனநிலையில இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஒருபோதும் இந்த ஆபரேஷன் லோட்டஸ்க்கெல்லாம் தயாராக மாட்டாங்க. இது எவ்வளவு மோசமான ஒரு ஆபரேஷன்ங்கிறது தெரியும். இது கடந்த காலத்துல வந்து இந்த மருத்துவ ரீதியா சொல்லுவாங்க, ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட் அப்படிம்பாங்க.
ம்
அந்த மாதிரி இந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆனாலும் பேஷண்ட் செத்து போயிடுவாரு அப்படிங்கிறது நல்லாவே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்.
எனவே அதற்கெல்லாம் நிச்சயமாக அவர்கள் தயாராக மாட்டார்கள். இன்னொன்று, அதிமுக காரனையே தேர்தல் வேலை செய்ய விடாம தடுத்து நிறுத்துற வேலையை Amit Shah பார்த்துட்டாரு. எப்படி Annamalai வந்து தனக்கு வந்து மாநில தலைவர் பொறுப்பு இல்லைன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரோ, அது மாதிரி அமைதியா அதிமுகவோடு கூட்டணி வச்சு அதிமுக தலைமையிலான கூட்டணின்றதையே நீங்க பிரகடனப்படுத்தியிருந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு லீடு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியா இருந்திருக்கும். தேர்தல் வரைக்கும் ஒரு நாடகம் போட்டு போக வேண்டியது, அந்த நாடகத்தை கூட அரங்கேற்ற முடியாமல் தான் இவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவே இந்த லோட்டஸ் ஆபரேஷன்லாம் இங்க பயன்படாது. இதை காரணம் காட்டியே திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் பிரச்சாரத்தை செய்வாங்க, இன்னும் அழுத்தமா செய்வாங்க. சின்ன சின்ன அமைப்புகள் பாஜகவை வீழ்த்துற வேலையை, அதிமுக வீழ்த்துற வேலையை இன்னும் அழுத்தமாக செய்வார்கள். அதற்கு இது ஒரு காரணியாக அமையுமே தவிர ஒரு காலத்திலும் தேர்தல் வெற்றியை பெறுவதற்கான யுக்தியாக இந்த லோட்டஸ் ஆபரேஷன் இருக்காது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, அதிமுகவை திமுகவுக்கு மாற்றாகத்தான் தமிழக மக்கள், குறிப்பாக ஓட்டரசியல் இல்லாத மக்கள் கூட கணிப்பார்கள். ஏனென்றால் தமிழ்நாடு என்பது சமூக நீதி சார்ந்த ஒரு நிலைப்பாடத்தில் எப்போதும் எடுத்து ஆணித்தரமா பதிவு பண்றீங்க. ஆனாலும் கூட பாஜக அவ்வளவு பின்வாங்குவதாக தெரியவில்லை. எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறது, மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிட மாட்டேன்.